R T cricket Tamil YouTube channelku உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போதான் இந்த யூடியூப் தளத்தை முதலாவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு சுட சுட ஆறாமல் பார்வையிட முடியும். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைய காணொளியில என்ன பார்க்க போகின்றோம் என்றால், ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியா அணிகளுக்கு இடையில் நடைபெற்ற ஐந்தாவது டெஸ்ட் போட்டியினை பற்றியும், அதே போன்று நியூசிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையில் நடைபெற்ற முதலாவது ஒரு நாள் போட்டி, அதாவது ஐம்பது ஓவர் போட்டியையும் பற்றித்தான் நாம் இன்றைய காணொளியில பார்க்க போறோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தானே பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்கப்பா. வாங்க டக் டக் டக்னு பார்த்துட்டு வந்துடுவோம். நாம் முதல்ல பார்க்க போறது வந்து இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையில நடைபெற்ற ஐந்தாவது டெஸ்ட் போட்டியினை பற்றி. அதற்கிடையில இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில இருந்து ஓய்வு பெறுவதாக ரோஹித் சர்மா அறிவித்திருந்தார். அதாவது ஒட்டுமொத்த டெஸ்ட் போட்டிகளிலும் இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியாவுடன் நடக்குகின்ற ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக ரோஹித் சர்மா அறிவித்திருந்தார். அதற்கான காரணம் என்னென்ன வந்து சமூக வலைத்தளங்களை நான் எடுத்து பார்க்குகின்ற பொழுது பலவிதமான காரணங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. ஆனால் அது அனைத்தும் பொய். அவர் கூறிய கருத்துக்களை நீங்கள் பாருங்கள். அவர் கூறுகின்ற பொழுது கூறுகின்றார், நான் சரியான நேரத்தில் ஒரு அணித்தலைவராக சரியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். அதாவது என்னென்றா வந்து நான் இப்போது ஃபோமில் இல்லை, எனது அணி வெற்றி பெற வேண்டும், அதனால் நான் இந்த போட்டியில் இருந்து விலகுகின்றேன் என்பதாக அவர் அறிவித்திருக்கின்றார். பேனாவை வைத்தும் கம்ப்யூட்டரை வைத்தும் சமூக வலைத்தளங்களில் பலர் பலவிதமான கருத்துக்களை பகிர்வார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் இத்தனை வருட காலம் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கின்றேன். எனது அணிக்காக வேண்டி எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்பதாக ரோஹித் சர்மா குறிப்பிட்டிருந்தார். அதற்கமைய இந்த போட்டிக்கான அணித்தலைவராக புயல் பும்ரா தெரிவு செய்யப்பட்டிருந்தார். சிட்னியில நடக்குகின்ற இந்த போட்டியில டொஸ் போடப்படுது. டொஸ்ல வின்னம் பண்ணுகிறார் பும்ரா. முதலாவது என்ன செய்தார்னா வந்து பும்ரா, நாங்க பெட்டிங் பண்ண போறோம், நீங்க போலிங் பண்ணுங்கன்னு ஆஸ்திரேலியா அணிட்ட கூற ஆஸ்திரேலியா அணி முதலாவது போலிங் பண்ணியது. இந்திய அணி அந்த வகையில முதலாவது பேட்டிங் பண்ணியது. முதலாவது இன்னிங்ஸ் முடிவுல இந்திய அணி நூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்திய அணி சார்பிலே பெரிதாக யாரும் சோபிக்கவில்லை, இந்திய அணியின் காப்பாளர் ரிஷாப் பண்டை தவிர. அதாவது இந்திய அணிக்கு தேவைப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் கை கொடுக்கக்கூடிய ஒருவர் தான் ரிஷாப் பண்ட். இவர் வந்து இந்திய அணியின் விக்கெட் காப்பாளராக இருக்கின்றார். இவர் நாற்பது ஓட்டங்களையும் அணியின் நிலைமை புரிந்து அந்த நேரத்திலே பும்ரா இருபத்தி ஆறு ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர். ஆஸ்திரேலிய அணியின் பந்து வீச்சிலே ஸ்டார்க் மூன்று விக்கெட்டுகளையும் கமின்ஸ் இரண்டு விக்கெட்டுகளையும் போலண்ட் நான்கு விக்கெட்டுகளையும் அதிகபட்சமாக கைப்பற்றி இருந்தனர். சரி, இரண்டாவது இன்னிங்ஸ்லே ஆஸ்திரேலியா அணி துடுப்படுத்த அணியின் ஓட்டங்களை விட அதிகமாக பெறுவார்கள் என்று எதிர்பார்த்திருந்த வேளையிலே அங்கே நூற்றி எண்பத்தி ஒரு ஓட்டங்களுக்குள் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து விட்டார்கள். இந்தியா அணியின் பந்து வீச்சிலே கதி கலங்கி விட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். என்னதான் அங்க அப்படி நடந்துச்சுட்டு பார்த்தா இந்த மைதானம் ஒரு போலிங் பிச்சா இருந்துச்சு. அதால ஆஸ்திரேலியா அணியினால் ஓட்டங்களை பெறுவது மிகவும் கடினமாக இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் இந்திய அணியின் பந்து வீச்சாளர் மிக சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள். ஜஸ்பிரித் பும்ரா இரண்டு விக்கெட்டினையும், முகமது சிராஜ் மூன்று விக்கெட்டினையும், பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்டினையும், நிதிஷ் ரெட்டி ஒரு விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தனர். ஆஸ்திரேலியா அணி சார்பிலே அதிகபட்சமாக வெஸ்டர் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களையும் ஸ்மித் முப்பத்தி மூன்று ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றனர். இரண்டாவது இன்னிங்ஸ் நான்கு ஓட்டங்களினால் முன்னிலையில் இருக்குகின்ற இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸிலே சிறப்பாக துடுப்படுத்தாடி இந்த தொடரை கைப்பற்றும் என்பதாக ரசிகர்களாகிய நாம் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அங்கு நடந்தது வேறு. என்னவென்றால் முதலாவது இன்னிங்ஸில் சரி நூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றார்கள். இரண்டாவது இன்னிங்ஸ்ல வெறும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். இந்திய அணி சார்பிலே அதிகபட்சமாக பெற்றவர் காப்பால் அறுபது ஓட்டங்களை பெற்றிருந்தார். இரண்டாவது இன்னிங்ஸிலே ஆஸ்திரேலிய அணியின் பந்து வீச்சாளரான ஸ்டார்க்கை பயமுறுத்தியிருந்தார் ஜெய்சுவால். அவர் இருபத்தி இரண்டு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றிருந்தார். என்னடா இது, இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களுக்குள்ள சுருண்டு விட்டு என்றுதான் நாம் எல்லோரும் கவலையாக இருந்தோம். ஆனால் ஒரு ஆறுதலாக இருந்தது என்னவென்றால் இப்போது நடக்குகின்ற பிட்ச் போலிங் பிட்சாக இருக்குகிறது. இந்திய அணியின் பந்து வீச்சாளர்கள் சரியாக பந்துகளை வீசி எவ்வாறாவது வெற்றி பெற்று விடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு அந்த இடத்தில் இருந்தது. ஆனால் அங்கு என்ன நடந்தது என்று தெரியுமா? அங்குதான் ஜஸ்பிரித் பும்ரா உபாதைக்குள்ளாகின்றார். அதனால் இரண்டாவது இன்னிங்ஸ்ல பந்து வீசுவதற்கு பும்ரா இல்லை. இந்த நிலைமையில இந்திய அணி ஒரு தன்னம்பிக்கையோட பந்து வீச போகுது. பிரசித் கிருஷ்ணா இருக்குகின்றார், முகமது சிராஜ் இருக்குகின்றார், அதே போல வாஷிங்டன் சுந்தர் இவ்வாறான பந்து வீச்சாளர்களை வைத்து வெல்லுவோம் என்ற நம்பிக்கையில் களமிறங்கியது. ஆனால் அங்கே இந்திய அணியின் கனவு சரி, நமது கனவும் அங்கே தவிடுபொடியாக்கப்பட்டது. ஆஸ்திரேலிய அணி அந்த தொடரிலே வெற்றி பெற்றது. இதனால் இந்திய அணியின் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்வது கேள்விக்குறியாகவே இருக்குகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் மற்றைய அணிகளை எதிர்பார்க்குகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. சரி, இரண்டாவது நாம் பார்க்க போவது இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையில நடந்த போட்டி. இந்த போட்டியை நம்ம எல்லோருக்கும் தெரியும். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்று டி டுவெண்டி போட்டியை கொண்ட தொடரில் நியூசிலாந்து அணி இரண்டிற்கு ஒன்று என்ற கணக்கை தொடரை கைப்பற்றியது. இலங்கை அணி இந்த ஒரு நாள் தொடரை, அதாவது ஐம்பது ஓவர் தொடரை எப்படியாவது வெல்லும் என்று எதிர்பார்த்தா நம்மட கனவுக்கு மண்ணள்ளி பூசுகின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இலங்கை அணி இருக்குது. அதற்கான காரணம் என்னென்றா வந்து இலங்கை அணி இந்த போட்டியில தோல்வியை தழுவி இருக்கிறது. இதுல டொஸ் வின் பண்ண நியூசிலாந்து இலங்கைகிட்ட சொன்னிச்சு, நீங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுங்க, நாங்க ரெண்டாவது பேட்டிங் பண்ணுதோம். அந்த வகையில இலங்கை அணி முதலாவது பேட்டிங் பண்ணி நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது நாற்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஓவர்ல. அந்த வகையில நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சாளர்கள் மிகவும் சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள். இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர்கள் மிகவும் மோசமான ஒரு துடுப்பாட்டத்தையே வெளிப்படுத்தியிருந்தார்கள். இலங்கை அணி சார்பிலே அதிகபட்சமாக அவிஷ்க பெர்னாண்டோ ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றிருந்தார். நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில மிகவும் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இந்த போட்டியில இலங்கை அணியின் பந்து வீச்சாளர்கள் எல்லாம் ஒரு பலம் வாய்ந்த பந்து வீச்சாளர்களாகத்தானே இருக்குகிறார்கள். எப்படியாவது பந்து வீச்சை வைத்து வெற்றி பெற்று விடும் என்று எதிர்பார்த்திருந்த வேளையிலே அங்கே நடந்தது வேறொன்று. நியூசிலாந்து அணி நூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றால் வெற்றி என்ற இலக்குடன் துடுப்படுத்தாடி நூற்றி எண்பது ஓட்டங்களை பெற்றது ஒரு விக்கெட்டினை இழந்து. இதன் மூலம் ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றது நியூசிலாந்து அணி. இப்பதான் இந்த யூடியூப் தளத்தை முதலாவது பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கு காணொலியை பார்வையிட முடியும். மறக்காம சுட சுட காணொலிகளை நீங்க பார்க்கணும்டா மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன். இதுவரையிலும் இந்த காணொலியை தொடர்ந்து பார்த்ததற்கு நன்றி.